புதுயுக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். செவ்வாயின் அதிபதியாம் செங்கதிர் வேலவனின் பொற்பாதங்களை போற்றி வணங்கி இன்றைய நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். இந்த நாளில் உங்கள் அனைவரையும் உங்கள் இல்லத்தின் வரவேற்பறைக்கே வந்து சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது NeramNallaNeram நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் 16 செல்வங்களையும் அள்ளித்தரும் இருப்பியல் வாஸ்து குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கு பதிலளிப்பதற்காகவும் நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் இந்தியாவின் புகழ்பெற்ற முதல் பெண் வாஸ்து ஆலோசகர், ஸ்ரீ ஆண்டாள் அழகர் வாஸ்து நிறுவனர், மாற்றுமுறை மருத்துவர், மலர் மருத்துவர், ரேக்கி ஹீலர், டாரட் ஜோதிடர், பிருகநந்தி நாடி ஜோதிடர், பிரசன்ன வித்தகர் என பல சிறப்பம்சங்களையும் தன்னகத்தை கொண்டிருக்கும் டாக்டர் சஷ்டி ஸ்ரீ T.சரவணாதேவி மேடம் அவர்கள். அவங்க கிட்ட நீங்க பேசணும்னா 04466779504 என்ற எண்ணுக்கு உடனே கால் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம் மேடம். நற்பவி.
வணக்கம்மா. நற்பவி. வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. மதிப்பிற்குரிய எனது பெற்றோர்களின் பாதம் பணிந்து இந்த நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். வாழ்க வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி நற்பவி நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சுரத்குமார். நற்பவி. நன்றி. சொல்லுங்கம்மா.
மேடம், இருப்பியல் வாஸ்து அப்படிங்கிற ஒரு சயின்டிஃபிக் வாஸ்து அப்படிங்கிற அற்புதமான ஒரு கலையின் மூலமா, அதாவது விஸ்வரூப வெற்றியாளர்கள்னே சொல்லலாம். நீங்க போற இடங்கள் எல்லாமே வந்து விஸ்வரூப வெற்றியாளர்களை உருவாக்கிட்டு இருக்கீங்க மேம்.
உண்மைங்கம்மா.
நாங்கெல்லாம் பார்த்தா என்னத்தை பண்ணா எங்களுக்கு வாழ்க்கை மாறும் அப்படின்னு அல்லாடிக்கிட்டு இருக்க வேலையில எண்ணத்தை மாத்துங்கப்பா, நீங்க வெற்றி பெறலாம் அப்படின்னு நச்சுன்னு சொல்றீங்க மேடம்.
நிச்சயமாங்கம்மா.
அதாவது உங்ககிட்ட இந்த நாள் ஒரு கேள்வி கேட்கணும் மேடம் எங்ககிட்ட.
சொல்லுங்க.
அதாவது ஒரு வீட்டுக்கு போறோம் மேடம், அதாவது வாழறோம், ஒரு 30 வருஷமா வாழறோம், இப்படியே தான் இருக்கிறோம், ஒரே சீராக தான் இருக்கிறோம், ஒரு முன்னேற்றமும் இல்லை, இதுவும் இல்லை, தோல்வியும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் வாழறாங்க.
நிச்சயமா.
இன்னொரு வீடுகளில் பார்த்தீங்கன்னா, நான் இந்த வீட்டுக்கு வந்துட்டேன், வந்த பிறகு மாறி மாறி இருக்கு, பட் முன்னேற்றங்கிறது சுத்தமாகவே இல்லை.
சரி.
இந்த என்ன பண்ணால் எங்களுக்கு வந்து ஒரு முன்னேற்றம் வரும் வாழ்க்கையில், அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் நகரணும் அப்படின்லாம் கேட்குறாங்க.
நிச்சயம்.
அதுக்கான வாஸ்து தீர்வுக்கு சொல்லணும் மேடம்.
நிச்சயமாங்கம்மா. ஒவ்வொரு இடங்களிலுமே இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டுக்கு வந்திருப்பாங்க, அதாவது புதுசாக ஒரு வீடு கட்டி வந்திருப்பாங்க, அல்லது வாடகைக்கு ஒரு வீட்டுக்கு மாறியிருப்பாங்க. இது போன்ற சூழ்நிலையில் வந்த பிறகு தான் நிறைய தோல்விகளை நாங்கள் சந்திக்கிறோம், நிறைய கடன் ஆயிடுச்சு, நாங்கள் செய்துட்டு இருந்த ஒரு பிஸ்னஸ் நின்று போயிடுச்சு, நான் போயிட்டு இருந்த ஒரு வேலையில் எனக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து அந்த வேலைக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை, கடன்கள் அதிகமாயிடுச்சு, கோடிக்கணக்கில் கடன் சொல்கிறாங்க. ஆனால் அவங்க செய்கிற பிஸ்னஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன பிஸ்னஸாக இருக்குது. அளவான சம்பளத்தில் இருக்கிறவங்க கூட கோடிக்கணக்கில் கடன் அப்படின்னு சொல்லும் பொழுது ரொம்ப யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அந்த வீட்டோட வாஸ்து நிச்சயமாக அந்த இடத்துல தவறுதலாக தான் இருக்குது. இப்போ இந்த வாரத்தில் நான் பார்த்த ஒரு வீட்டில் பார்த்திங்கன்னா அவங்க செய்யக்கூடிய தொழில் அப்படிங்கிறது ஆவரேஜான ஒரு மாதத்துக்கு ஒரு டர்ன் ஓவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 லட்ச ரூபா டர்ன் ஓவர் பண்ணுவாங்க. அதில் லாபம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 25,000 30,000 தான் லாபம் அப்படிங்கிறத அவங்க பார்க்குறாங்க. ஆனால் அந்த இடத்துல அவங்க எனக்கு 2 கோடி ரூபா கடன் இருக்குது, இந்த கடன் வந்து இந்த வீட்டுக்கு வந்த பிறகு தான் எனக்கு வந்துச்சு, நீங்கள் சொல்லக்கூடிய உங்களோட புதுயுகம் TV சேனலில் நீங்கள் சொல்லக்கூடிய வாஸ்து விஷயங்களை எங்கள் வீட்டோட கம்பேர் பண்ணி ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இந்த வீட்டால் தான் எங்களுக்கு பாதிப்பு அப்படிங்கிறத புரிஞ்சிட்டு உங்களுக்கு கிட்ட இப்போ அப்பாயின்மெண்ட் வாங்கி நீங்கள் எங்கள் வீட்டை பார்க்க வந்திருக்கீங்க அப்படிங்கிற சொல்லும் பொழுது அந்த இடத்துல நான் பார்த்த ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் சொல்லக்கூடிய விஷயம் வருமானம் வரவு அப்படின்னா ஒரு வீட்டோட வடக்கு கிழக்கு வடகிழக்கு அப்படிங்கிறத ஆணித்தரமாக சொல்லுவேன். அப்போ அந்த இடத்துல அந்த வீட்டில் என்ன குறைபாடு இருக்குன்னு இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, வடகிழக்கு கார்னர் சுவற்றின் மேலே ட்ரூ நார்த், அந்த இடத்துல வந்து வடக்கு வந்து காம்பஸ் வச்சு செக் பண்ணும்பொழுது ட்ரூ நார்த் வந்து கரெக்டாக இருந்தது. எந்த பக்கமும் லெஃப்டோ ரைட்டோ எந்த பக்கமும் திரும்பல. அந்த இடத்துல அந்த திசை வந்து கரெக்டாக அமைந்திருந்தாலுமே கூட அந்த கார்னரில் அந்த வடகிழக்குன்னு சொல்லக்கூடிய அந்த 45 டிகிரியில் காம்பவுண்டுக்கு வெளியில் ஒரு வேப்ப மரம், காம்பவுண்டு மேலே நிறைய இந்த தண்ணி வரும் வாங்குகிறோம் இல்லைங்களா, நம்ம வந்து மினரல் வாட்டர் வாங்கக்கூடிய கேனில் நிறைய மண்ணை போட்டு அதற்கு மேலே செடிகளை வச்சு அந்த கார்னரில் காம்பவுண்ட் மேலே வச்சுருந்தாங்க. பிறகு வீட்டுக்கு உள்ளே வந்தீங்கன்னா வீட்டுக்கு உள்ளேயும் தென்கிழக்கு அப்படின்னு தென்கிழக்குன்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் டிகிரியில் பார்க்கும்போது அந்த இடத்துல வந்து தென்கிழக்கு கிழக்குக்கும் கிழக்கு மத்திய பகுதிக்கும் சென்ட்ரலில் ஒரு மாமரம். அந்த மாமரம் இந்த சீசனில் மாம்பழம் வராத இந்த சீசனில் இவ்வளோ மழையில் அந்த மரத்தில் வந்து அவ்வளோ காய் வந்து இருக்குது. பழங்களாக பழுக்கக்கூடிய நிலையில் அந்த மரத்தில் இப்போ காய் இருக்குது. அப்போ சூழ்நிலை, அதாவது பருவ மாற்றத்தின் அடிப்படையிலையும் இந்த காய் காய்க்கிறதுக்கு உண்டான வாய்ப்பே கிடையாது. அது போலவே எந்த இடத்தெல்லாம் திசையில் வந்து மாற்றத்தில் இருக்கக்கூடிய இடத்துல தவறான இடத்துல ஒரு மரம் இருந்துச்சுன்னா அது அதிகப்படியான காய் காய்க்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா அந்த இடத்துல வந்து அந்த வீட்டுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா சக்திகளையும் அந்த மரங்கள் வந்து அதை இழுத்துக்குது, அதை ஈர்த்து வச்சுக்குது. அப்போ அந்த வீட்டுக்கு உண்டான வடகிழக்கு வருமானத்துக்கு உண்டான திசையும் வேப்ப மரம் வெளியில் சரௌண்டிங்கில் சுற்றுப்புற வாஸ்துல தடுத்துருச்சு. அதன் பிறகு ஏதாவது ஒரு 1% வருது அப்படின்னா கூட அந்த காம்பவுண்டு மேலே வச்சிருக்கிற அந்த லோடு, அந்த வெயிட் அப்படிங்கிற இந்த தண்ணி கேனில் வச்சிருக்கிற பாரம் அந்த இடத்துல தடுத்துருச்சு. அதன் பிறகு உள்ளே வந்த பிறகு பார்த்திங்கன்னா இந்த கிழக்கு மத்திய பகுதியில் இந்த மாமரம் அப்படிங்கிறது அவ்வளோ காய்களை வச்சுருக்கு. ப்ளஸ் அந்த இடத்துல வந்து ஆண் வந்து தொழிலில் வந்து தோல்வி அடையக்கூடிய வாய்ப்பை இந்த மரம் கொடுத்துருச்சு. பிறகு அதன் பிறகு வீட்டுக்குள்ளே மூணாவது செக்மெண்ட்டில் 3D டைமென்ஷனில் உள்ள வீட்டோட வாஸ்துவை நம்ம செக் பண்ணும்போது வடகிழக்கு படி, அது போலவே EB connection எல்லாவற்றையும் அந்த இடத்துல வடகிழக்கில் வச்சுருக்காங்க. அப்போ ஒட்டு மொத்தமாக மூன்று நிலைகள்லையும் சுற்றுப்புற வாஸ்து, அந்த இடத்துல செட்பேக்கு, பில்டிங் மூன்று இடங்களிலுமே வடகிழக்கு பாதிக்கப்பட்ட நிலையில் 45 டிகிரி பாதிக்கப்பட்ட நிலையிலும் கிழக்கு மத்திய பகுதி மாமரம் அவ்வளோ காய்த்து அந்த இடத்துல லோடு அப்படிங்கிற விஷயத்துலையும் அந்த வீட்டுக்குண்டான அனைத்து சக்திகளையும் ஈர்த்து வைத்துக்கொள்ள ஒரு வாய்ப்பையும் அந்த மரம் வச்சிருக்கிறதுனால ஒட்டுமொத்தமாக அந்த ஆணோட அந்த செயல்பாடுகள் அந்த இடத்துல வந்து ஒரு தொழில் முன்னேற்றம், நல்ல பிரில்லியன்ட்டு, பல லட்சங்கள் பல ஆயிரங்களை சம்பாதித்த கைகள் இன்னைக்கு பல கோடிகளுக்கு வந்து கடனாளியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த வீடு உருவாக்கிடுச்சு அப்படிங்கிற புரிதலை அவங்க கொண்டு வந்துட்டாங்க. இப்போ எப்படி கரெக்ஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ வந்து அந்த மரங்களை எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலுமே கூட அவங்களால உடனடியாக இவ்வளோ காய் இருக்குது, இது மாதிரி தான் நம்மளை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணுறாங்க நம்மளோட கிளைண்ட்ஸ். ஆனால் அந்த இடத்துல வந்து இதை நீங்கள் எடுத்து தான் ஆகணும், இந்த உடனடியாக இந்த காம்பவுண்டு மேலே இருக்கிற இந்த லோடை உடனே எடுத்துருங்க, காம்பவுண்டுக்கு வெளியில் இருக்கிற வேப்ப மரத்தையும் எடுத்துடணும். ப்ளஸ் வந்து அதற்கு பதிலாக 2-3 மரங்கள் உங்கள் வீட்டுக்கு தெற்கு பகுதியில் இடம் இருக்குது, அங்கே வைக்கலாம். அல்லது உங்களுக்கு பில்டிங்கை வந்து பாதிக்கும், மரம் வந்து பெருசாகும்போது பில்டிங்கில் வந்து கிராக் வரும் அப்படின்னு பயமாக இருந்தால் ஏதாவது ஒரு கோவில்களே இல்லை பொது இடங்கள்லையே நீங்கள் வைக்கிறது சிறப்பு. நிச்சயமாக மரம் எல்லாருமே வைக்கணும், மரம் வளர்த்தணும். ஆனால் திசை வந்து நமக்கு பாதிக்கும் பொழுது இந்த மரத்தை எடுக்கிறது தான் சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்கேன். ப்ளஸ் வந்து இந்த மாமரத்தையும் எடுக்கணும் அப்படிங்கும்போது அவங்க கொஞ்சம் டைம் கேட்டிருக்காங்க. இருந்தாலுமே கூட நம்ம சிங்கிள் ரூம் கான்செப்ட், ஏன்னா வீட்டுக்குள்ள வீடு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஸ்பெஷாலிட்டி அதான் இருப்பியலோட சூட்சமாக ஒவ்வொரு நாளும் விஸ்வரூப வெற்றியை கொடுத்து கொண்டு இருக்கிற வீட்டுக்குள்ள வீடு அப்படிங்கிற சிங்கிள் ரூம் கான்செப்டில் ஒரு ரூமை கரெக்ட் பண்ணி அந்த இடத்துல எந்த இடத்துல வந்து கரெக்டாக அவங்க கட்டில் போடணும், எந்த திசையை பார்த்து தலை வைத்து தூங்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் சுவிட்ச் வேர்ட்ஸு நம்பர்ஸு எல்லாமே கொடுத்துருக்கேன். அப்போ மலர் மருந்து மனசு மாறணும். இதெல்லாம் சுவிட்ச் வேர்ட்ஸு நம்பர்ஸு மலர் மருந்துகள்லாம் என்னென்னா நீங்கள் சொன்ன மாதிரி எண்ணத்தை மாற்றலாம், எண்ணத்தை மாற்றினா நம்ம சிறப்படையலாம் அப்படின்னு சொல்லி குழப்பத்தோடு இருக்கக்கூடிய நபர்களுக்கு எண்ணத்தை மாற்றுங்க, எல்லாவற்றிலும் ஜெயித்திடலாம் அப்படிங்கிற சின்ன சின்ன விஷயங்களை அப்போதைக்கு ஒரு மனசில் ஒரு நல்ல தைரியம். ஏன்னா ஒரு கடன் அப்படின்னு வந்துருச்சுனாவே நமக்குள்ள ஒரு பயம், அந்த பயம் எப்படி அது எப்படி கன்வெர்ட் ஆகும்னா வீட்டில் கோபம், எரிச்சல், சண்டைகள் அப்படிங்கிற விஷயத்தில் நம்மளை கொண்டு போய் விட்டுரும். இந்த மாதிரி வடகிழக்கு பாதித்த நிலையில் நம்ம எந்த பூஜை பண்ணாலும் எந்த கோவில்களுக்கு போனாலும் அந்த இடத்துல நமக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கிறதில்ல. அப்போ இந்த எண்ணத்தை மாற்றக்கூடிய தைரியம், தன்னம்பிக்கை, ஒரு வைராகியத்தை கொண்டு வரக்கூடிய மலர் மருந்துகளையும் நம்பர்ஸையும் சுவிட்ச் வேர்ட்ஸையும் ஃபாலோ பண்ணுங்க. இந்த சிங்கிள் ரூம் கான்செப்டில் வீட்டுக்குள்ள வீடு அப்படிங்கிற இந்த இடத்துல தூங்குங்க. நிச்சயமாக இந்த 12 பாயிண்ட்ஸ் உங்களுக்கு நோட் பண்ணி கொடுத்தேன். இந்த 12 குறைகளையும் நிவர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்பை இந்த காலம் நிச்சயமாக உங்களுக்கு கொடுக்கும். காலம் கிரகங்களின் கையில். அப்போ கிரக மாற்றங்களும் உங்களோட காலம் மாற்றமும் நல்ல ஒரு பதிலை கொடுக்கும். இப்போதைக்கு இதை சரி பண்ணிக்குங்கிற நிலையில கிளையண்ட்டுக்கு சிறப்பாக அற்புதமான ஒரு கன்சல்டேஷனை கொடுத்துருக்கேன். நிச்சயமாக என்னோட கிளையண்ட் வந்து அதன் பிறகு என்னோட ஃபாலோ அப்பில் என்னோட வாட்ஸ்அப் குரூப்லேயும் இருக்காங்க. அப்போ ஒவ்வொரு நாளும் என்னோட பயணம் பண்ணும் பொழுது நிச்சயமாக நீங்கள் சொன்ன மாதிரி அவ எல்லாருக்குமே என்னோட கிளைண்ட்ஸ் எல்லாருமே விஸ்வரூப வெற்றியாளர்களாக என்னுடைய சரவணாதேவி இருப்பியல் 369ஓட விழுதுகளாக ஒவ்வொரு இடத்துலையும் நான் பதிவு வச்சிட்டு இருக்கேன். நன்றி, வாழ்த்துக்கள். திருவே தாயே ஆண்டாளே, ஸ்ரீவில்லி புத்தூராண்டாளே, அருளும் அழகே ஆண்டாளே, நின் மலரடி சரணம் சரணம் அம்மா. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நற்பவி. சொல்லுங்கம்மா.
மேம், சரவணாதேவி மேஜிக்கல் பிகின்ஸ் அப்படின்னு சொல்கிற மாதிரி சரவணாதேவி இருப்பியல் 369 அப்படின்ற ஒரு மேஜிக்கல் டொமைன் மூலமாகவும் உங்களை வந்து பார்க்குற கிளைண்ட்ஸுக்கு வந்து மலர் மருத்துவம், ஸ்விட்ச் வேர்ட்ஸ், நம்பர்ஸ் அப்படின்னு 360 டிகிரி ப்ரொடெக்ஷன் கொடுத்து அவங்க வாழ்க்கையை வந்து ஃபாலோ அப் செஞ்சுட்டு வரீங்க. அதாவது வாஸ்து கரெக்ஷன் பண்ணிட்டாலும் அதுக்கப்புறமாவும் வந்து நீங்கள் அவங்களுக்கான டிப்ஸ் எல்லாம் கொடுத்து அவங்கள வழி நடத்திட்டு வரீங்க.
நிச்சயமா, நிச்சயமாங்கம்மா,
அதனால அவங்கெல்லாம் பயங்கர மகிழ்ச்சியாக இருக்காங்கன்னு சொன்னால் மிகையாகாது மேடம்.
நிச்சயமா
அதே மாதிரி நம்முடைய புதுயுகம் நேயர்களுக்காகவும் அவங்களுடைய வாழ்வியல் மாற்றங்களில் ஏதாவது என்ன செஞ்சால் பரிகாரம் பண்ணால் நாங்களும் வெற்றி பெறலாம், வாஸ்துவில் நாங்களும் கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணி நல்லா இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம். அதனால எங்களுக்கும் ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் வேணும் மேம்.
நிச்சயமா. வாழ்வியல் மாற்றங்களையும் நான் டைரக்ட் விசிட் போகும்போது அவங்களோட வாழ்க்கை முறை என்ன, இப்போ என்னென்ன வார்த்தைகளில் மாற்றம், வார்த்தையில் மாற்றம், வாழ்க்கையில் மாற்றம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லி கொடுக்குறேங்கம்மா. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு நன்றி சொல்லணும். ஏன்னா நீங்கள் வாஸ்துவின் சூப்பர் ஸ்டார்னு சொன்னீங்க. நிச்சயமாக இந்த வந்து தேவிங்கிற பேர் வைக்கக்கூடாது அப்படின்னு வந்து இதே தளத்தில் நான் அடி வாங்கிய காலமும் உண்டு. ஆனால் அந்த காலத்தை மாற்றி இன்னைக்கு தேவிகா அப்படிங்கிற என்னோட காம்பையர் மூலமாக இந்த இடத்துல வந்து இந்த வார்த்தையை சொல்ல வைத்தது இந்த காலம்தான். இந்த 27 நட்சத்திரங்களும் இந்த கிரகங்களும் தான் இன்னைக்கு வந்து இந்த காலமும் தான் இந்த பதிலை எனக்கு கொடுத்துருக்கு. அப்போ இந்த இடத்துல வந்து நான் சொல்லக்கூடியது என்னென்னா, காலம் கிரகங்களின் கையில். அப்போ நம்மளோட கிரகங்களின் அடிப்படையில் நம்ம வாழ்வாதாரம் அமைந்தாலுமே கட்டத்தை மாற்ற முடியாது, கட்டிடத்தை மாற்றி வாழ்க்கையில் சிறப்படைங்கன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஒரு நல்ல விஷயத்தை பதிவிடுகிறேன். குறிப்பாக வாழ்வியல் மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு டைரக்ட் விசிட்டில் என்னோடய கிளைண்ட்ஸுக்கு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி மலர் மருந்துகள், சுவிட்ச் words, numbers, vastu correction, single room கான்செப்டில் வந்து டைரக்ஷன்ஸ் அண்ட் டைமென்ஷன்ஸ், வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறது தான் ரொம்ப ரொம்ப அவசியம். 16 திசைகள், 16 செல்வங்கள், 16 லக்ஷ்மிகள் அப்படிங்கிறத சரி பண்ணி கொடுக்குறேன். கூடவே இதெல்லாம் சொல்லும் பொழுதும் வாழ்வியல் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னென்னா நம்ம வாழ்க்கையில் வந்து நல்ல விஷயங்களை ஃபாலோ பண்ணும் பொழுதும் வந்து மேனிஃபெஸ்டேஷன், நமக்கு என்ன வேணுமோ அதை வந்து இந்த பிரபஞ்சம் கொடுக்கறதுக்கு காத்திருக்கு. அப்போ இந்த இடத்துல வந்து நம்ம வந்து நம்மளோட விஷயங்களை சரியான நேரத்தில் சரியான வார்த்தைகளோட பதிவு வைக்கும் பொழுது நல்லது நிச்சயமாக நடக்கும். அதில் குறிப்பாக இன்றைக்கி சொல்லக்கூடிய வாழ்வியல் முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, டைரி எழுதுங்க எல்லாருமே. நம்மளோட போன தலைமுறையில் நல்லா படித்தவர்கள், நல்ல வந்து ஒரு பணியில் இருந்தவங்க எல்லாருமே டைரி எழுதுவாங்க. அவங்க எல்லாருமே ஜெயிச்சிட்டே இருந்தாங்க, இன்றைக்கும் ஜெயிக்கிறாங்க. ஏன்னா டைரி எழுதும்போது நம்மளோட ஒரு நாள் நடந்ததுன்னா இரவு நேரத்தில் எழுதுறதுக்கு உங்களுக்கு சிரமமாக ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணால் கூட அடுத்த நாள் பிரம்ம முகூர்த்தத்தில் கூட நீங்கள் ஒரு அரை மணி நேரம் நீங்கள் எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் முன்னாடி நீங்கள் எழுந்திருச்சு முதல் நாள் நடந்த நல்ல விஷயங்களை மட்டும் எழுத ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அடுத்த நாள் படித்து பார்க்கும்போது உங்களுக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும். அப்போ அந்த மகிழ்ச்சி வந்து தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை இந்த பிரபஞ்சம் கொடுத்துட்டே இருக்கும். அதே ஒரு வருஷம் கழித்து படித்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப மனசு நெகிழ்வாக இருக்கும். அப்போ வந்து உங்கள் வாழ்க்கையே வேறு லெவலில் மாறி இருக்கும். வாழ்க்கைக்கு உண்டான மாற்றத்தை கொடுக்கக்கூடியது வாழ்வியல் மாற்றமும். அப்போ வாழ்வியல் மாற்றம் வந்து இது ஒரு சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள், மிகப்பெரிய அளவில் விஸ்வரூப வெற்றி, விஸ்வரூப மாற்றம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த ஜனவரி 1st முன்னாடியே ஒரு டைரி வாங்கி வச்சுக்கோங்க. 2025 ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து டைரி எழுதுகிற பழக்கத்தை உருவாக்கிங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அடுத்த ஆண்டு 2026 ஜனவரி 1 அன்னைக்கு எவ்வளோ மகிழ்வான விஷயங்களை நீங்கள் ஒரு வருஷத்தில் நீங்கள் கடந்து வந்திருக்கீங்க அப்படின்னு நீங்கள் படித்து பார்க்கும் பொழுதும் அதை வந்து அது வந்து பல மடங்கு அடுத்த ஆண்டு மாறுவதற்குண்டான வாய்ப்பை இந்த பிரபஞ்சம் யூனிவர்ஸ் ஒவ்வொரு செகண்டும் கொடுத்துட்ருக்கு. நம்பிக்கையோட ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.
இன்னொரு டவுட் மேடம், அதாவது வாஸ்து பார்க்கும்போது ஏன் மேம் கிழக்கு வச்சு பார்க்கலாம் இல்லைங்களா, ஏன் வடக்கு மையப்படுத்தி பார்க்குறாங்க?
வடக்கு அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து துருவ நட்சத்திரத்தின் அடிப்படையிலையும் அது வந்து வருமானத்துக்கு உண்டான திசை வடக்கு அப்படின்னா துருவ நட்சத்திரம் வட துருவம் தென் துருவங்கிறது அந்த இடத்துல அந்த விஷயம் வந்து அங்கே தான் இருக்குது. அப்போ அந்த வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்கோ அதை பொறுத்து தான் அந்த வீட்டுக்கு உண்டான சயின்டிஃபிக்கான ஆற்றல் எனர்ஜி அங்கே வேலை பார்க்குது. அப்போ இதை வந்து கரெக்டாக நம்ம வந்து திசையறிந்து, ஏன்னா எல்லாருமே வீட்டை வந்து அதுக்குன்னு வடக்கெல்லாம் திருப்பிலாம் கட்டணுங்கிற அவசியம் கிடையாது. அந்த டிகிரிக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு ரூம்ஸையும் நம்ம வந்து அமைக்கும் பொழுது ரொம்ப சிறப்பான ஒரு ரிசல்ட்டு, ஃபீட்பேக்கு, சயின்டிஃபிக்கு. இது 4 மூளை பார்த்துட்டு இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க, செப்டிக் டேங்க், இது மட்டும் வாஸ்து கிடையாது. நிறைய பேர் இன்னைக்கு வந்து நம்ம வந்து டைரக்ஷன்ஸ் அண்ட் டைமென்ஷன்ஸை பற்றி, அதாவது நவகிரகங்களை பஞ்சபூதத்தை வச்சு வாஸ்து பேசின வாஸ்து நிபுணர்கள் கூட டைரக்ஷன்ஸ் அண்ட் டைமென்ஷன்ஸை பற்றி இன்னைக்கு பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த அளவுக்கு இருப்பியல் மேலே இன்னைக்கு கவனம் திரும்பிட்டு இருக்கு. ஏன்னா இது வந்து சொல்லிட்டு அப்படியே போயிடுறது கிடையாது. அப்படியே பார்த்துட்டு உங்ககிட்ட கதை பேசிட்டு போகிற வாஸ்து இது கிடையாது. சயின்டிஃபிக்காக இதை எடுத்தால் இது நடக்கும். நீங்கள் சொல்லவே வேண்டியதில்லை உங்கள் வீட்டில் என்ன விஷயம் நடந்திருக்கு, இது இருக்கிறதுனால இது நடந்திருக்கும், இதை எடுத்தால் இது சரியாகும் அப்படிங்கிற நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை செயல்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்ஸ் தான் ரொம்ப சிறப்பாக வேலை பார்த்துட்ருக்கு. அடுத்த செக்மெண்ட்டில் கேளக்கியர் சித்தரை பற்றி சொல்கிறேன், வழிபாடு பற்றி சொல்கிறேன். காத்திருங்கள், எதிர்பார்த்திருங்கள், என்றும் புதுயுகத்துடன் இணைந்திருங்கள். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய விஸ்வரூப வெற்றி அடைவீர்கள் புதுயுகத்துடன் இணைந்து.
மேம், நிகழ்ச்சியினுடைய அதிர்ஷ்டக்காரர்கிட்டலாம் பேசிடலாம் மேடம்.
நல்லதுங்க.
வணக்கம், NeramNallaNeram, யார் பேசுறீங்க?
ஹலோ.
வணக்கம்மா, நற்பவி, எங்கேருந்துமா பேசுறீங்க?
அம்மா, உடுமலைப்பேட்டை, திருப்பூர் மாவட்டம்மா.
உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாமா?
ஆ ஓகேம்மா.
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
அம்மா, உங்கள்கிட்ட ஒரு வருஷம் ஆச்சும்மா நான் பேசி.
நல்லது, சொல்லுங்கம்மா. எப்போ வேணாலும் பேசலாங்கம்மா.
ஆனால் நான் உங்கள் நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கிறேம்மா. அம்மா ஒன்றும் இல்லைம்மா, அக்னி மூலையில் போர் அதை அடைச்சிட்டுன்னு சொல்லி நான் குடி வந்தேன்.
சொல்லு. ம் ம் ம்
10 நாள்ல ஆக்சிடென்ட் ஆகி எங்கள் வீட்டுக்காரர் இறந்துட்டாரு.
ம் ம்
வீட்டில் சாப்பாட்டுக்கு கூட ரேஷன் அரிசி தான் போட்டு ஆக்குறோம். ரெண்டு பையங்களுக்கும் வேலை இல்லை.
சரிங்கம்மா. அது சொந்த வீடுங்களா?
வாடகை வீடுமா.
மாற்றிருங்கம்மா.
அம்மா, ஒரு வருஷம் ஆக போதுமா, அந்த வீட்டை விட்டு போறதுக்கு பணம் கிடைக்க மாட்டேங்குது.
சரி, வருத்தப்படாதீங்க.
ரெண்டு பையங்களும் தொழில் முடக்கம்.
சரி சரி, அழக்கூடாது.
சின்ன.
அந்த வீடு வந்து வாஸ்து, அதாவது இங்கே வந்து தென்கிழக்கில் வந்து அந்த போர்வெல் இருந்து அடைச்சிட்டாங்கன்னு சொன்னால் கூட அது சரியாக அடைச்சிருக்க மாட்டாங்க, செக் பண்ணணும். அதாவது ஒரு போர்வெல் மூடுறோம் அப்படின்னா சும்மா மேலே இருக்கிற பைப்பை மட்டும் கழட்டினா போதாது, மணல் கொட்டி மூடணும். மணல் கொட்டி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி விட்டு அது சரி பண்ணி தான் அந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஒரு போர்வெல்லோ ஒரு கிணறோ மூடுறோம் அப்படின்னா நிச்சயமாக அது மாதிரி ப்ராப்பராக செய்யணும். பரவாயில்ல, வாடகை வீடு அப்படிங்கிறதுனால மாற்றிக்கங்க. உங்களுக்கு சிறந்த தீர்வு கொடுக்கக்கூடியது கேளக்கியர் சித்தர் வழிபாடு. இந்த கேளக்கியர் சித்தர் அப்படிங்கிறது ஒரு தம்பி வந்து பவானியிலேருந்து ஒரு யூடியூப் சேனலில் சொல்லியிருந்தார். இதை வந்து நான் வந்து இந்த திண்டுக்கல் டு பழனி வழியில் கசவனம்பட்டின்னு சொல்லிட்டு அங்கே வந்து ஒரு சித்தரோட கசவனம்பட்டி சுவாமிகள்னு இருக்கார். அந்த ஜீவசமாதிக்கு நான் போயிருக்கும்போது அவங்க சொல்லியிருக்க ஒரு டைமில் நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். குறிப்பாக மதியம் 11:45லேருந்து 12:15 மணிக்குள்ளே அந்த டைமில் அந்த தம்பி சொல்லியிருந்தார் ப்ரேயர் பண்ண சொல்லி. அதை வந்து நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆல்ரெடி நம்ம வந்து சித்தர் வழிபாட்டில் இருக்கிறதுனால இதை நம்ம வந்து முயற்சி பண்ணி பார்க்கலாம், நம்மளோட கிளைண்ட்ஸுக்கும் நம்ம சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நான் ட்ரை பண்ணும் பொழுது அந்த இடத்துல அவரோட கனெக்டிவிட்டி எனக்கு கிடச்சிது. அதன் பிறகு வந்து நிறைய யூடியூப் சேனல்ஸ் மூலமாக நான் வந்து இந்த சித்தரை பற்றி நான் நிறைய சொல்லி கொடுக்குறேன். ப்ளஸ் வந்து நான் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிச்சிருக்கேன். அந்த குரூப்பில் வந்து எல்லாருமே ஃப்ரீ தான். அந்த குரூப்பில் இருக்கும் பொழுது ஒட்டு மொத்தமாக ஒரே நேரத்தில் எல்லாரும் எல்லாரோட விஷயங்களை உலக பொது நலனுக்காகவும் அவங்கவுங்களோட தனிப்பட்ட விஷயத்துக்காகவும் ப்ரேயர் அப்படிங்கிறத வச்சுருக்கேன். அது போல் பண்ணும் பொழுது நல்ல மாற்றம் எல்லாருக்குமே வாஸ்து குறைபாடுகள் வீட்டில் இருக்குன்னு சொன்னாலும் அதை மாற முடியாது, வீட்டில் வாடகை வீடாக இருந்தால் மாற்ற முடியாமையும், வாஸ்து குறை இருக்குது, நல்லா நம்ம ப்ரோக்ராமை வச்சு நம்ம சொல்லக்கூடிய ஒரு மரத்தை கூட ஒரு செடியை கூட எடுக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த சித்தர் வழிபாடு பண்ணும் பொழுது அந்த மன மாற்றம் அந்த இடத்துல வருது. நம்ம வந்து குறை இயற்கை கொடுக்கக்கூடிய நல்ல விஷயங்களை வாங்க முடியாமல் தடுத்துட்டு இருக்கிற நிறைய நெகட்டிவான விஷயங்களை இந்த சித்தர் வழிபாடு தகர்த்து அந்த இடத்துல வாஸ்து முறைப்படியும் மாற்றத்தை கொண்டு வரத்துக்குண்டான வாய்ப்பை ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் வழிபாடு கொடுக்குது. இந்த இடத்துல வந்து இந்த வழிபாட்டை இந்த உலகத்துக்கு கொடுத்த அந்த தம்பி அசோக் அவங்களுக்கு வந்து மனமார்ந்த நன்றிகள். ஏன்னா இந்த வழிபாடு பண்ணி எல்லாருக்குமே மிராக்கிளாக நல்ல ரிசல்ட்டு, நல்லா ஃபீட்பேக் கொடுக்குறாங்க மக்கள். அப்போ நம்மளோட நேயர்களும் இந்த குறிப்பிட்ட வாய்ப்பு இருக்கிறவங்க நாளை அவங்க கொடுத்துருக்க அதே டைம் 4:45லேருந்து 5 மணிக்குள்ளே நீங்கள் வந்து எண்ணிக்கையெல்லாம் வைக்காதீங்க. உங்களுக்கு எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்காதீங்க. ஒரு நெய் தீபம் ஏற்றி நீங்கள் கிழக்கு பார்த்து உட்காந்து மேற்கு பார்த்து நெய் தீபம் ஏற்றி ஒரு டம்ளர் தண்ணி வச்சுட்டு எண்ணிக்கை எண்ணிட்டு இருக்காதீங்க. எண்ணிக்கை இல்லாமல் ஒரு ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக அப்படிங்கிற இந்த நாமத்தை தொடர்ந்து சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன வேணும்னு அவருக்கு தெரியும். அதுபோல் அந்த டைம் முடியாதவங்க மதியம் 11:45லேருந்து 12:15 வரைக்கும் இந்த டைமில் அபிஜித் முகூர்த்த டைம்லையும் சொல்லுங்கள். நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். வீடு நிச்சயமாக வாஸ்துப்படி மாற்றிடுவீங்க. நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடக்கும். இதை பற்றிய கேள்விகளுக்காக என்னோட நம்பரில் என்னோட ஆஃபீஸில் ஃபோன் பண்ணி யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. இந்த வீடியோ வந்து 10 மணிக்கு யூடியூப் சேனலில் வந்துடும். புதுயுகம் TV நேரம் நல்ல நேரம்னு போட்டிங்கன்னா இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். அதனால தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக இந்த சித்தர் வழிபாடு எடுங்கம்மா. வீட்டை மாற்றிடுறதுக்குண்டான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். அழக்கூடாது, தைரியமாக இருந்து இந்த ஆபத்துலேருந்து தப்பிச்சுக்கிறதுக்குண்டான அந்த வாஸ்து அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நீங்கள் சொல்லும் பொழுதே பாருங்கள், ஒரு உயிரிழப்பெல்லாம் கொடுக்கக்கூடியது வாஸ்து. அப்போ அந்த இடத்துல இருந்து தப்பிக்கிறதுக்குண்டான வாய்ப்பை இந்த சித்தர் வழிபாடு எல்லாருக்குமே கொடுக்கும். வீட்டை வாஸ்துப்படி மாற்றுவதற்குண்டான வாய்ப்பையும் கிரக நிலைகள்லேருந்து தவறான பாதிப்புகள்லேருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் நிச்சயமாக கேளக்கியர் சித்தர் வழிபாடு உங்களுக்கு கொடுக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.
பொன்னான நேரம் இன்றிலிருந்து ஆரம்பமாகிடுச்சுமா, வருத்தப்பட வேண்டாம். அழைத்ததற்கு நன்றி. வணக்கம், NeramNallaNeram, யார் பேசுறீங்க?
Hello madam.
வணக்கம்மா, நற்பவி. நீங்க மேடம் கிட்ட கேள்வியை கேட்கலாமா?
ஆ சரிங்க மேடம்.
நற்பவி சொல்லுங்கம்மா.
ஆ மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, சொல்லுங்க.
நாங்கள் மேச்சேரிலேருந்து பேசுகிறேங்க மேடம்.
மகிழ்ச்சி, சொல்லுங்க.
இன்னும் கிழக்கு வாசலுங்க மேடம், தலவா வாசப்படி வந்து வீட்டில் வந்து 2 பசங்க மேடம்.
ம் ம்
பெரிய பையன் கல்யாணம் ஆகாதே அந்த கிருஷ்ணர் கோயிலுக்கு போயிட்டாங்க மேடம். அவனுக்கு 37 வயசு.
சரி.
சின்னவனுக்கு கல்யாணம் பண்ண மாதம் அவனுக்கு வந்து வளைகாப்புக்கு ப்ரெஸ் டெலிவரிக்கு போன பொண்ணு வர மாட்டேங்குது மேடம். 7 வருஷம் ஆகுது பையன் பிறந்து.
அம்மா, வீட்டோட வடமேற்கு தென்மேற்கு ரெண்டும் கவனிக்கப்பட வேண்டிய பகுதிகள். வீட்டோட தெற்கும் மேற்கும் நிச்சயமாக அங்கே பாதிப்புக்குள்ளாக இருக்கும், பள்ளமாக இருக்கும், அல்லது ஒரு கிணறுகளோ வேற ஏதாவது தொட்டிகள் அந்த மாதிரி அமைப்போ அல்லது அதிக காலி இடமோ நிச்சயமாக இருக்கும். அப்போ இதை வந்து பார்த்து நீங்கள் சரி பண்ணுனா நிரந்தர தீர்வு கிடைக்குங்கம்மா. கிருஷ்ணர் கோயிலுக்கு போயிட்டாரு அப்படிங்கிறத நினச்சி வருத்தப்படாதீங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இறைவன் வந்து இந்த ஆத்மா இதுக்காக படைக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதனால அது ஒன்றும் தவறு கிடையாது. அதை பற்றி கவலைப்படாதீங்க. வீட்டை வாஸ்துப்படி கரெக்ட் பண்ணுங்க. நிச்சயமா இந்த இடத்துல உங்களோட இளைய மகனோட மனைவி வர்றதற்குண்டான வாய்ப்பை இந்த காலம் பிரபஞ்சம் நிச்சயமா உங்களுக்கு கொடுக்குங்கம்மா. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
அழைத்ததற்கு நன்றிமா. மேடம், நீங்கள் செல்லும் இடமெல்லாம் மகாலட்சுமி கடாட்சம் மட்டும் இல்லை, 16 லட்சுமிகளுடைய கடாட்சத்தையும் பெற்று தரீங்க மேடம்.
நிச்சயமா
உங்களை எப்படி சந்திக்கிறது அப்படின்னு மக்கள்லாம் ஆர்வமாக தெரிஞ்சுக்க ஆசைப்படுறாங்க.
இறைவனுக்கு நன்றிங்கம்மா. சரி,
நிகழ்ச்சியினுடைய நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம், முடிச்சுக்கலாம் மேடம்.
நல்லதுங்கம்மா. அதாவது என்னோட அப்பாயின்மெண்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னோட நம்பரில் கால் பண்ணி உங்களோட அட்ரஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் உங்கள் இடத்துக்கு நானே டைரெக்டாக வந்து உங்கள் வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத பொறுத்து உங்கள் வீட்டை சுற்றி உள்ள 16 லக்ஷ்மிகள் உங்களுக்கு என்ன பலனை கொடுத்துட்ருக்காங்க, கோணங்கள், அதாவது டைரக்ஷன்ஸ் அண்ட் டைமென்ஷன்ஸ், கோணங்களும் திசைகளும் தான் உங்களுக்கு பாதிப்பை கொடுத்துட்ருக்கு. அதுக்கு ரெமிடியாக உங்களுக்கு வந்து வீட்டுக்குள்ள வீடு சிங்கிள் ரூம் கான்செப்டில் வாஸ்து கரெக்ஷன் பண்ணி சுற்றுப்புறத்தில் உள்ள வாஸ்துவால் எந்த பாதிப்பும் இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்குவதற்காக டைரக்ட் விசிட் எல்லா இடத்துக்கும் வந்துட்டுருக்கேன். என்னோட அப்பாயின்மெண்ட்ஸ் கிடைக்கிறதுக்கு, அதாவது நான் உங்கள் இடத்துக்கு வரதுக்கு ஒரு மாதம் ஆகும். நிறைய அப்பாயின்மெண்ட்ஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் காத்திருந்து என்னோட வாஸ்து ஆலோசனையை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் அனைவரும் வாழ்வில் விஸ்வரூப வெற்றி அடைய நான் வணங்கும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரை வணங்கி வாழ்த்துகிறேன். கேளக்கியர் சித்தர் வழிபாடு பண்ணும் பொழுது நற்பவி அன்லிமிட்டடாக சொல்லுங்க. எல்லா இடங்கள் எப்பெல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போவெல்லாம் நீங்கள் நற்பவி சொல்லுங்க. நற்பவி சொல்லும் பொழுது அனைத்து சித்தர்களோட பரிபூர்ணமான அருள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த உலகத்தின் சித்தர்களின் முதன்மையானவர் ஸ்ரீ பகுலாதேவி உடனுரை காகபுஜண்ட மகரிஷி. வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. என் மாளிகை பாறை கருப்பண்ண சுவாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன் விஸ்வரூப வெற்றியுடன். நன்றி, நற்பவி. யோகி ராம் சுரத்குமார், நற்பவி.
இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.